கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய விலையேறப்பெற்ற கிருபையினாலும் கர்த்தருடைய மாறாத மிகுந்த நல் தயவினாலும் ஒரு புது நாளையும் புது ஆராதனையும் நமக்கு கர்த்தர் தந்ததற்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய செய்திக்கு ஆதாரமாய் வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசித்து இந்த பகுதியிலிருந்து இன்றைக்கு நமக்கு தேவையான பக்தி விருத்திக்கு ஏதுவான சில ஆலோசனைகளை நாம் கேட்க போகிறோம். வாசிப்போம்.
ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெரும் கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேத புஸ்தகத்தில் எல்லா தெய்வ ஊழியர்களுக்கும் மிகவும் கருகலான சத்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு சத்தியத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட சில வார்த்தைகளை நாம் நமக்கு தேவையான தூதை நாம் கேட்கப் போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் சில முக்கிய சம்பவங்களை நாம் வாசிக்கிறோம். முதலாவது இந்த அதிகாரத்தினுடைய சில சம்பவங்களை நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டிட்டு இன்னைக்குரிய நமக்கு செய்திக்குரிய தூதை நான் உங்களோடு சொல்லுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு ஏழு முக்கிய சம்பவங்கள் அடங்கியிருக்கிறது. ஒன்று, சூரியனை அணிந்த ஸ்திரீ என்று முதல் சம்பவம். இரண்டாவது, அந்த ஸ்திரீ பெற்றெடுத்த ஆண் பிள்ளை. மூன்றாவது, சிவப்பு நிறத்தை கொண்ட வலு சர்ப்பம். நான்காவது, வானத்திலே நடக்கிற யுத்தம். ஐந்தாவது, வலு சர்ப்பம் அந்த யுத்தத்தில் தோற்கடிக்கப்பட்டு கீழே தள்ளப்படுதல். ஆறாவது, வனாந்தரத்திலே ஸ்திரீயோடு யுத்தம். இறுதியாக அந்த ஆண் பிள்ளை ஜெயம் எடுத்த ஒரு ஜெயவேந்தனாய் அந்த பிள்ளை பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறதை நாம் வாசிக்க முடியும். இந்த ஏழு காரியங்களை உள்ளடக்கியதுதான் இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் நமக்கு இன்னைக்கு இந்த ஆராதனை முடிந்து நமக்கு இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிறத செய்திக்கு ஒரு தூது என்னவென்றால், ஸ்திரீயானவள் பதினான்காம் வசனத்தை, அந்த வசனத்தினுடைய கடைசி அந்த வார்த்தையை மட்டும் படியுமா? பெருங்கழுகின்
பெரும் கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது.
பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள். இந்த நாளில் நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அப்படிங்கிற தலைப்பில் நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். இந்த அதிகாரத்தினுடைய பதினஞ்சாம் வசனத்தையும் பதினாறாம் வசனத்தையும் வாசிப்போமா? அப்பொழுது
அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது.
ம் ஆ வெள்ளத்தை அடுத்த வசனம்,
பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன்
பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக
தன் வாயை திறந்து
தன் வாயை திறந்து வலு சர்ப்பம்
வலுசர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது.
ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. இந்த வசனத்திலிருந்து நாம் இந்த பகுதியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வானத்தில் வருவார். பரிசுத்தமான தேவ சபையை அவர் மத்திய வானத்தில் தன்னோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அடுத்த ஏழு வருஷம் பூமியில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் தான் இந்த ஏழு ஏழு ஆண்டுகளில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இது. முதல் மூன்றை வருஷங்கள் உபத்திரவ காலம், அதை தொடர்ந்து அது அடுத்த மூன்று ஆண்டுகள் மகா உபத்திரவ காலம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவம் சபையினுடைய, அதாவது உபத்திரவ காலத்தினுடைய துவக்கத்தின் பகுதியில தான் இந்த சம்பவம் நடக்கிறது. ஒரு வலு சர்ப்பம் ஒரு ஸ்திரீயை, சூரியனை அணிந்த ஸ்திரீயை, சந்திரனை தன் பாதங்கள் கீழ் இருந்து அந்த ஸ்திரீயை, பனிரெண்டு நட்சத்திரங்களும் கிரீடமும் இருந்த அந்த ஸ்திரீக்கு விரோதமாய் ஒரு பெரிய வலு சர்ப்பம் போராடி ஸ்திரீயை அழிப்பதற்காகவே இந்த வனாந்தரத்தில் யுத்தம் நடக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த நாட்கள் நம்மளோடு சொன்ன செய்தி, பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? அந்த நாட்களில் அந்த பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது போல இந்த கடைசி நாட்களில் கிருபையின் காலத்தில் வாழ்கிற சபையாகிய நமக்கும் பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய வார்த்தை.
ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது அங்கு ஆண்டவர் என்ன சொன்னார்? ஏசாயா மூலம் வாசிங்க.
நீ தண்ணீர்களை கடக்கும் போது
நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன்.
நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது
நீ ஆறுகளை கடக்கும் போது
அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ அக்கினியில் நடக்கும்போது
நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய்.
வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
அக்கினி ஜுவாலை பற்றாது. இந்த வசனத்தினுடைய முன்பகுதியை நீங்க படிச்சீங்கன்னா, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் என்ன செய்கிறேன்? உன்னோடு கூட இருக்கிறேன். அவைகள் ஒன்றும் உன்மேல் புரளுவதில்லை. ஆண்டவர் சொன்னார், உனக்கு விரோதமாய் வெள்ளம் போல, ஏசாயாவுல ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. வெள்ளம் போல சத்துரு வருவான். அவன் வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்கிறாரா? கொடியேற்றுகிறார் அப்படின்னு படிக்கிறோம். அப்படியானால் வெள்ளம் போல பிரச்சனைகளும் பாடுகளும் உபத்திரவங்களும் சபைக்கு விரோதமாய் வந்தாலும், சபைக்கு விரோதமாய் வருகிற எல்லா பெருவெள்ளத்தையும் ஆண்டவர் தேவ பிள்ளைகள் மேல் புரளாதபடிக்கு மோதாதபடிக்கு ஆண்டவர் காத்துக் கொள்ளுவார். ஆமென். சரி, இன்னும் ஒரு ரெண்டு உதாரணங்களை சொல்லிட்டு இந்த செய்திக்குள் நான் வருகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிப்போமானால் அங்கு வாசிங்க.
நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர்,
நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர்.
பூமி அவர்களை விழுங்கி போட்டது.
அந்த வார்த்தையை கவனிங்க, அங்க இருக்குதான்னு பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரத்துல பதினஞ்சாம் வசனத்துல பதினாறாம் வசனத்துல வாசிச்சோம். அந்த பெண்ணுக்கு, ஸ்திரீக்கு உதவி செய்யும்படியாக பூமி தன் வாயை திறந்து அந்த பெரும் வெள்ளத்தை, வலு சர்ப்பம் ஊற்றின வெள்ளத்தை விழுங்கி போட்டதுன்னு படிச்சோம். இங்க யாத்ராகமத்துல படிச்சோம். இன்னொரு முறையும் படிங்க.
நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர்,
நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர்,
நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது.
பூமி அவர்களை விழுங்கி போட்டது. இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் பார்வோனும் சேனைகளும் துரத்தி வந்த போது ஆண்டவர் இந்த தேவனுடைய சபையை, இஸ்ரவேல் ஜனத்தை காக்கும்படிக்கு சிவந்த சமுத்திரத்துக்கு நேராக தன் வல்லமையை விளங்க பண்ணி அந்த சத்துருக்களின் சேனைகளை விழுங்கி போட ஆண்டவருடைய வல்லமை அன்னைக்கு கிரியை செய்தது. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா அங்கே மோசேக்கு விரோதமாய் வாசிங்க.
அப்பொழுது மோசே, கர்த்தர் கட்டளையிட்ட காரியம் என்னவென்றால்,
அப்பொழுது மோசே, கர்த்தர் கட்டளையிட்ட காரியம் என்னவென்றால், நான் உங்களை
நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின போது
எகிப்து தேசத்திலிருந்து புறப்படின புறப்பட பண்ணின போது வனாந்திரத்தில் உங்களுக்கு ஆ
வனாந்திரத்தில் உங்களுக்கு உங்களுக்கு பசிக்கு கொடுத்த அப்பத்தை புசிக்க கொடுத்த அப்பத்தை
இருங்க, பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு படிங்க. ஆ, அதை படிக்கணும், அதேதான்.
வனாந்திரத்தில் உங்களுக்கு
வனாந்தரத்தில் உங்களுக்கு
புசிக்க கொடுத்த அப்பத்தை
புசிக்க கொடுத்த அப்பத்தை
உங்கள் சந்ததியார் பார்க்கும்படிக்கு
உங்க சந்ததியார் பார்க்கும்படிக்கு அவர்களுக்காக.
அவர்களுக்காக அதை காப்பதற்கு.
இருங்க, நீங்க எண்ணாகமம் படிக்கல, வேற வசனம் படிச்சீங்க. எண்ணாகமம் பதினாறு முப்பத்தி ரெண்டுல பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. இந்த வசனத்துல நான் படிக்கிறோம் எண்ணாகமம் பதினாறு முப்பத்தி ரெண்டுல. நான் முன்ன ஒரு சம்பவத்தை சொன்னேன். யாத்ராகமத்துல பார்வோன் சேனைகளையும் ரதங்களையும் சத்துருக்களை சிவந்த சமுத்திரத்தில் விழுங்கி போட்ட தேவனுடைய வல்லமையை நாம் அங்கு கண்டோம். இங்கு எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் மோசேக்கு விரோதமாக கோராகின் புத்திரர்களும் கூட்டத்தாரும் அவனுடைய எல்லா விதமான நண்பர்களும் இந்த இடத்தில் ஆண்டவர் என்ன செய்தார்னா, அந்த சேனைகளை அல்லது அந்த ஐக்கியத்தை, கூட்டத்தாரை பூமியை வாய் திறக்க வைத்து அந்த கோராகின் சந்ததியை, கோராகின் புத்திரர்களை விழுங்க வைத்தார். அந்த பூமி விழுங்கி போட்டதுன்னு படிக்கிறோம். அப்படியானால் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாய் அது எந்த காலங்களில், எந்த காலகட்டத்தில், எந்த சத்துருக்கள் அவர்கள் விரோதமாய் அழிக்க வந்தாலும் அவர்களுக்காக தேவன் பூமியின் வாயை பிளக்க வைத்து சத்துருக்களை விழுங்க வைக்க அவர் வல்லமை உடையவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படியானால் யாத்ராகமும் எண்ணாகமும் வெளிப்படுத்தின விசேஷம் இந்த மூன்று பகுதிகளிலும் தம் ஜனத்திற்காக தேவன் பூமியை அவர் பிளந்து அவர் தன் வல்லமையை விளங்க வைத்தார். இந்த வசனத்தில் இருந்து நாம் செய்திக்குள் வரலாம். இந்த வசனம் ஒரு நீண்ட அதிகாரம். நான் இன்னைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை மட்டும் என்னன்னா, பெருங்கழுகின் சிறகுகள் என்ன அதை மட்டும் சொல்றேன். வருகிற நாட்களில் இந்த சூரியனை அணிந்த ஸ்திரீ யார், அந்த சூரியனை அணிந்திருந்த ஸ்திரீ பெற்றெடுத்த ஆண் பிள்ளை யார், அது மட்டுமல்ல வலு சர்ப்பம் எங்கிருந்தது, வலு சர்ப்பத்தை குறித்து அதனோடு கூட நடந்த யுத்தத்தை குறித்தும் வருகிற நாட்கள் நான் உங்களுக்கு வேற வேத வசன குறிப்புகளோடு கூட சொல்றேன். ஆனால் இன்னைக்கு நான் சொல்ற இந்த வார்த்தையை நீங்கள் கவனிங்க. இந்த பெண் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் அளவும் அவள் பாதுகாக்கப்படுவதற்காக கர்த்தர் என்ன செய்கிறார்னா, வனாந்தரத்தில் ஆண்டவர் அந்த பெண்ணை அற்புதமாய் பாதுகாத்தார். என்ன செய்தார் என்றால், இந்த வலு சர்ப்பம் இந்த வலு சர்ப்பமானது இந்த பெண்ணுக்கு விரோதமாய், சூரியனை அணிந்த இந்த பெண்ணுக்கு விரோதமாய் போராடின போது இந்த பெண்ணை, இந்த ஸ்திரீயை காப்பாற்ற தேவன் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்தார். அது மட்டுமல்ல, இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்த தேவன் அந்த இடத்துக்கு கொண்டு போவதற்காகவே பெருங்கழுகின் ரெண்டு சிறகுகளையும் கொடுத்து அந்த பெண்ணை பத்திரமாய் கொண்டு போக வைத்தார். இன்னைக்கு நான் உங்களோடு சொல்ற ரெண்டு வார்த்தை, இந்த காலகட்டத்தில் சபைக்கு தேவன் ஒரு பாதுகாப்பான ஸ்தலத்தை ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் அந்த பாதுகாப்பான ஸ்தலத்துக்கு கொண்டு போய் சேருவதற்கு ரெண்டு சிறகுகள் ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறார். அல்லேலூயா. அந்த ரெண்டு சிறகுகள் நமக்கு இன்னைக்கு தேவை. சரி, நான் முதலாவது அந்த சூரியனை அணிந்த ஸ்திரீ யார், அதை மட்டும் நான் உங்களோடு கூட வேகமாய் நான் சொல்லிடுறேன். இந்த சூரியனை அணிந்த ஸ்திரீயை குறித்த தவறான விளக்கங்கள் இந்த நாட்களில் அநேக இடத்துல பரவுகிறதை நாம் கவனிக்கிறோம். இந்த சூரியனை அணிந்த ஸ்திரீ அநேகர் சொல்றாங்க அது கன்னி மரியாள் என்று. இல்லை, அந்த சூரியனை அணிந்த ஸ்திரீ கன்னி மரியாள் அல்ல. அந்த சூரியனை அணிந்த ஸ்திரீ சிலர் சொல்றாங்க, சில வேத வல்லுநர்கள் சில வியாக்கியான பிரசங்கத்திலேயும் விதமாய் சொல்றாங்க அது சபை என்று, புதிய ஏற்பாட்டு சபை என்று. அது புதிய ஏற்பாட்டு சபையும் கிடையாது. அப்படியானால் இந்த சூரியனை அணிந்த பெண் யார்? வேதத்துல நீங்க வாசிக்க வேண்டாம், ஒன்னு ரெண்டு வசனத்தை நான் வேகமாய் சொல்லி போகிறேன். முதலாவது ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஒன்னின் படி இஸ்ரவேல் ஜனத்தை, அதாவது பனிரெண்டு கோத்திரத்தை, யூத ஜனத்தை, இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து சொல்லும்போது அவர்கள் விவாகமான ஸ்திரீ, விவாகமான பெண் அப்படின்னு ஏசாயா ஐம்பத்தி நாலு ஒன்றுல வாசிக்கிறோம். ரெண்டாவது ஏசாயா அறுபத்தி ரெண்டு நான்கின் படி தள்ளிவிடப்பட்ட ஸ்திரீ என்று நாம் வாசிக்கிறோம்.
மூன்றாவது எரேமியா மூன்று ஒன்னின்படி விபச்சார ஸ்திரீ என்று இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து சொல்லப்பட்டதை வாசிக்கிறோம். நான்காவது ஓசியா மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனத்தின்படி அவள் வேசியான ஸ்திரீ பெண் என்று ஓசியா சொல்லுகிறார். இறுதியாக லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல இயேசுவே இந்த இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து ஒரு உவமையை சொல்லும்போது அவர் விதவையான ஸ்திரீ என்று சொல்லுகிறார். அப்படியானால் நீங்கள் இந்த செய்தியின் வழி இந்த வாயிலாக ஒரு காரியத்தை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் சொல்லப்பட்ட சூரியனை அணிந்த ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை தான். எப்படி இஸ்ரவேல் ஜனத்தை குறித்ததுன்னு சொல்லி சொல்லுகிறேன் என்றால் இந்த வசனம் எல்லாம் அதுக்கு தான் மேற்கோள் காட்டினேன். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். அந்த ஸ்திரீயானவள் சூரியனை அணிந்திருந்தாளாம். அந்த சூரியன் அப்படிங்கிறது நீங்க ஆதியாகமம் நான் சொல்லும் போது இந்த சம்பவம் எல்லாம் ஆதியாகமத்துல முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல நான் சொல்லுகிறதுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்கிறது. ஆதியாகமத்துல யோசேப்பு ஒரு சொப்பனத்தை காணும்போது யோசேப்பின் சொப்பனத்துல அது சொல்லுகிறார், ஒரு சூரியன் யார், சந்திரன் யார், பனிரெண்டு நட்சத்திரங்கள் யார் எல்லாம் அங்க சொல்லுகிறார். அப்படின்னா இந்த சம்பவத்துல படிக்கிற சூரியனை அணிந்த ஸ்திரீ அப்படின்னா அது யாக்கோபை குறித்து, சந்திரன் யாக்கோபின் மனைவிகளை குறித்து, பனிரெண்டு நட்சத்திரங்களும் கிரீடமும் அந்த பனிரெண்டு கோத்திரங்களை குறித்து சொல்லப்பட்டதானதான் இந்த வேத பகுதி. அப்படியானால் இந்த பெண் யார் என்றால் இஸ்ரவேல் சபையை குறித்து சொல்லப்பட்டதுதான். புதிய ஏற்பாட்டு திருச்சபை எந்த இடத்திலும் ஸ்திரீயோடு கூட ஒப்பிடவே கிடையாது. ஏனென்றால் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு ரெண்டுல கற்புள்ள கன்னிகை தான் பவுல் எழுதுகிறார். எபேசியர் அஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல கற்புள்ள கன்னிகை தான் எழுதுகிறார். அப்படியான ஒரு தெளிவு வரணும். இந்த சபை இஸ்ரவேல் சபையாரை குறித்து தேவன் என்று சொல்லுகிறார். சரி, இன்னைக்கு சொல்லி இந்த வார்த்தையை நான் நிறைவு செய்கிறேன். இந்த உபத்திரவ காலகட்டத்தில் ரட்சிக்கப்படுகிற யூத சபையை பத்திரமாய் பாதுகாக்கிறதற்காக ஆண்டவர் இந்த யூத சபையை பெண்ணுக்கு ஒப்பிட்டு எழுதுகிறார். இந்த இஸ்ரவேல் ஜனக்கூட்டத்தாரை காக்கும்படிக்கு ஒரு இடம் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதனோடு கூட என்ன செய்கிறார் என்றால் அந்த இடத்திற்கு கடந்து போவதற்காக ரெண்டு சிறகுகளையும் கொடுக்கிறார். இந்த நாட்கள்ல நான் உங்களோடு சொல்கிறேன், அந்த நாட்கள்ல அந்த பெண் இஸ்ரவேல் ஜனம்னு சொல்லியாச்சு.
அந்த சிறகுகள் என்னவென்றால், என்னுடைய நல் விசுவாசத்தின்படியே நான் என்னால் சொல்ல முடியும், அந்த கடைசி நாட்களில் நான் நம்புகிறேன், கொல்கொதா மலையில ஆண்டவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன் ரெண்டு கரங்களை விரித்து இந்த ரெண்டு கரங்களினால் ஆணிகள் அடிக்கப்பட்டு தன் ஜீவனை கொடுத்தாரே, அந்த ரெண்டு கரங்கள் தான் அந்த பெருங்கழுகின் ரெண்டு சிறகுகள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை இந்த நாட்களை நாம் இல்லை என்று சொன்னாலும் அந்த கடைசி நாட்கள்ல வலு சர்ப்பத்தின் வாயிலிருந்து தப்புவிப்பதற்கு இயேசுவை தவிர ஒரு வல்லமைக்கும் அந்த நாட்களில் முடியாது. இயேசுவின் வலதுகரம் ஒரு சிறகாக, இயேசுவின் இடதுகரம் மற்றொரு சிறகாக நான் விசுவாசிக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த புதிய ஏற்பாட்டு சபை நாட்களில் வாழ்கிற நமக்கு நமக்கு வருகிற பிரச்சனைகள், நமக்கு வருகிற போராட்டங்கள், நமக்கு வருகிற பாடுகள், நமக்கு வருகிறதான உபத்திரவங்கள், மகா துயரங்கள், நமக்கு வருகிற அநேக நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், நம்முடைய சக்திக்கு மிஞ்சி திராணிக்கு மிஞ்சி வருகிற சில சவால்கள், இதையெல்லாம் நாமும் கடந்து போய் ஜெயிக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு நமக்கும் அந்த ரெண்டு சிறகுகள் தேவை. நான் நம்புகிறேன், நான் விசுவாசித்த போது, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட போது, அவருடைய சிலுவை மரணத்தை விசுவாசித்த போதே அவருடைய ரெண்டு கரங்களும் நமக்காக விரிக்கப்பட்டதை அந்த ரெண்டு சிறகுகளுக்கு ஒப்பிட்டு நாம் விசுவாசத்தோடு இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட போது நமக்கு அது பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, மற்றொரு விளக்கத்தை நான் உங்களோடு சொல்கிறேன். இந்த ரெண்டு சிறகுகள் எதை குறித்து சொல்லப்படுகிறது என்றால், ஒன்று, அது ஒரு துதிக்கக்கூடிய ஒரு துதியின் அனுபவம். யாரெல்லாம் நான் சொல்ல முடியும், வேதத்தில் அநேக சம்பவங்களை மேற்கோள் காட்டிட முடியும். தங்களுக்கு வருகிற பாடுகள், பிரச்சனைகள், சத்துருக்களின் போராட்டங்கள், இந்த பெருவெள்ளத்தை போல சூழ்நிலைகள், போராட்டங்கள் வந்தபோது துதித்து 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 அநேக ஸ்தோத்திரத்தினாலும் துதியினாலும் அவர்கள் சிறகுகளை பெற்றுக் கொண்டார்கள். அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கர்த்தர் கொண்டு போனார். அவர்களுடைய துதியும் ஸ்தோத்திரமும் அவர்களுக்கு சிறகுகளாகவே மாறியது. அது மட்டுமல்ல, மற்றொரு சிறகு ஜெப ஆவி. எப்பெல்லாம் வேத புஸ்தகத்தை நாம் எங்கெல்லாம் திறக்கிறோமோ, எங்கெல்லாம் தேவ பிள்ளைகள் ஜெபித்தார்களோ, அந்த ஜெபம் அநேக கட்டுகளை உடைத்தது, அநேக மரண கண்ணிகளை தகர்த்தது, அநேக போராட்டங்களிலிருந்து விடுதலை கொண்டு வந்தது. அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஊக்கமாய் ஜெபித்த ஜெபம் என்ன செய்ததுன்னா, ஏரோதின் கையில் இருக்கிறதான அந்த கொடுங்கோல் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கி தந்தது. இந்த நாட்கள்ல துதி நமக்கு ஒரு சிறகாக தேவன் கொடுத்திருக்கிறார். ஜெப ஆவி ஒரு சிறகாக கொடுத்திருக்கிறார். துதியும் ஜெபமும் நமக்குள்ள பெருக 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 எல்லா பாடுகளும் பிரச்சனைகளும் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் நேரத்துல அந்த இடத்திலிருந்து கடந்து போய் ஸ்தோத்திரம் நம்மை பாதுகாக்க இந்த துதியும் இந்த ஜெப ஆவியும் நமக்கு உதவி செய்ய வல்லமை உடையதா இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். நீங்க விசுவாசிக்கிறீங்க, நீங்க கர்த்தரை நம்புறீங்க. இந்த செய்தியில உங்களுக்கு சொல்ற வார்த்தை ரெண்டு சிறகுகள் என்ன என்று கேட்டால், ஒன்று துதியின் ஆவி, மற்றொன்று ஜெப ஆவி. இந்த துதியின் ஆவியும் ஜெப ஆவியும் என்ன செய்யும் என்றால், சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் அந்த வெள்ளம் போல வருகிற பிரச்சனை நேரத்துல நம்மை உயர உன்னதத்துல அந்த சிறகுகளால தூக்கி கொண்டு போய் ஒரு உயரத்தை எட்டாத கண்மலையில கொண்டு போய் நம்மை பாதுகாக்கும்படிக்கு அந்த சிறகுகள் உதவி செய்யும். நமக்கு வருகிற பிரச்சனை நேரத்துல, நம்மை சக்தி சக்திகளுக்கு மிஞ்சி வருகிற பா பாடுகள் நேரத்துல நல்ல துதித்து ஸ்தோத்திரம் பண்ணினா போதும், நம்ம சில நிமிஷத்துக்குள்ள அந்த பாடுகள் பிரச்சனைகள் இருந்து நம்ம எளிதில் வெளியே வர முடியும். ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களில் நான் உங்களோடு சொன்ன இந்த வசனத்தின்படியே ரெண்டு பெரும் கழுகின் சிறகுகளை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். கர்த்தர் நல்லவர். இன்னும் ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து இந்த செய்தியை நான் சுருக்கிறேன். தொடர்ந்து இன்னொரு அடுத்த ஒரு காணொளியில் அடுத்த ஒரு செய்தியில் இதை குறித்து நம்ம கவனிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி ஆறு எட்டு படிங்க.
இப்படிப்பட்டவைகளை
இப்படிப்பட்டவைகளை கேள்விப்பட்டது யார்?
கேள்விப்பட்டது யார்? இப்படிப்பட்டவைகளை கண்டது யார்?
இப்படிப்பட்டவைகளை கண்டது யார்?
ஒரு தேசத்துக்கு
ஒரு தேசத்திற்கு
ஒரே நாளில் பிள்ளை பேறு வருமோ?
ஒரு தேசத்திற்கு ஒரே நாளில் பிள்ளை பெற்றெடுக்க கூட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி அங்கு எழுப்புகிறத நம்ம பார்க்க முடியும். இது உண்மையாகவே வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நிறைவேறுகிற ஒரு தீர்க்க தரிசன செய்தி தான் ஏசாயா அறுபத்தி ஆறு எட்டுல படிச்சோம். அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியை படிங்கம்மா,
ஒருமிக்க வேதனைப்பட்டும்
முன்னாடி படிங்க.
சீயோனோவெனில்
சியோனோவெனில்,
ஒருமிக்க வேதனைப்பட்டும்
இந்த சியோன் யார் என்றால், சியோன் என்பது அங்கு சொல்லப்பட்ட இஸ்ரவேல் சபையை குறித்து சொல்லப்பட்டது. சியோனோவெனில் படிங்க,
ஒருமிக்க வேதனைப்பட்டும்
ஒரு மிக்க வேதனை, ஒரே நாள்ல ஒரு மிக்க வேதனைப்பட்டு,
தன் குமாரரை பெற்றும் இருக்கிறது.
அந்த இடத்துல பாருங்க, குமாரனை குமாரரை பெற்றும் இருக்கிறது. அப்போ இந்த கடைசி நாட்களில் நிறைவேறக்கூடிய ஒரு சத்தியத்தை தீர்க்கதரிசி வாயிலாய் ஆண்டவர் சொன்னார். கடைசி நாட்களில் ஒரு சியோனை கர்த்தர் அவர் எழும்ப பண்ணுவார். சியோன் விசாரிப்பற்று கிடந்தாலும், மறக்கப்பட்டு கிடந்தாலும், அது கைவிடப்பட்டிருந்தாலும், பராமரிப்பு அ- அற்ற நிலையில் இருந்தாலும், சியோனை கர்த்தர் மறுபடியும் அவர் தன்னுடைய மகிமையில் கட்டி அவர் உன்னத மகிமையில் வெளிப்படுகிற நாட்கள் வரப்போகிறது. இந்த நாட்களில் கூட இந்த செய்தி வாயிலாக உங்களோடு கூட நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நமக்கு வருகிறதான பாடுகள் போராட்டத்தின் நேரத்தில் இந்த சபை, இஸ்ரவேல் சபையார் அவர்கள் பெற்றுக்கொண்ட ரெண்டு பெருங்கழுகின் சிறகுகளை நாமும் இந்த நாட்களை பெற போகிறோம். என்ன சிறகுகள்? நான் ஏற்கனவே சொன்னேன். ஒன்று துதி, மற்றொன்று ஜெபாவி. துதியும் ஜெபமும் நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு சிறகுகளா இருக்கிறது, ரெண்டு சிறகுகளா எழும்புகிறது. அது மட்டுமல்ல, நான் இன்னொன்று சொல்கிறேன். நம் கைகளில் இருக்கிற சத்திய வேதாகமம், பரிசுத்த வேதாகமத்துல ரெண்டு பெரிய பகுதிகளாய், பழைய ஏற்பாடு அது ஒரு சிறகு, புதிய ஏற்பாடு அது ஒரு மற்றொரு சிறகு. இந்த பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் நாம் எவ்வளவு எவ்வளவு மாறி மாறி இந்த ரெண்டு ஆகமங்களையும் பழைய புதிய ரெண்டு ஏற்பாடுகளையும் நாம் படிக்க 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 இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட அத்தனை சத்தியமும் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வர வல்லமையுடையதாய் இந்த ரெண்டு சிறகுகள் நமக்கு உதவி செய்ய போகிறது. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபை தொடர்ந்து உங்களோடு கூட இருக்கும். இந்த நாளில் கூட இந்த வசனங்களை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார் என்று நம்புகிறேன். இன்றைக்கு கூட கர்த்தருக்கு வாயா இருந்து அவருடைய திருவசனத்தை பிரசங்கிக்க அடிமைக்கு கர்த்தர் கொடுத்த நல்ல சிலாக்கியத்திற்காய் நான் தேவனை துதிக்கிறேன். God bless you. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். Thank you.